செய்யும் வினைதான் செய்யும் என ஆடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று செய்யும் குமராசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடும்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினார் ஓம் அனுமந்தாய வத்மகே வாய புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஸ்வதுர்கையே போற்று உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கம் நாம் இப்பொழுது இந்த விஸ்வச ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம் இதனுடைய பலன்கள் இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா குரு வந்து கழகத்தில் உச்சமடைகிறார் சஞ்சாரம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லணும் ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை தேதி ஐப்பசி பத்தொன்போது பௌர்ணமி தேதி வருகிறதுங்க அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனி போகிறது என்பதை பார்க்க போகிறோம் பாங்க ராசிக்குள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு மாதங்கள் ரோகிணி மிருக சீரீஷன் ஒன்று இரண்டு மாதங்கள் உள்ளடக்கியது ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் பதினேழு நாள் ஆனா அந்த நீச்சம் அதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள் ராசிநாதன் ஆயில் ஆட்சி பெறுகிறார் அதுக்கப்புறம் பதினேழு தேதிக்கு பிறகு சு சுக்ரனே வந்து துலாத்துக்கு சென்று சென்று விடுகிறார் அப்புறம் ராசிநாதனுடைய நிலை சிறப்பு அஞ்சி ரெண்டுக்கும் அஞ்சிக்கும் உடைய புதன் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு பொறுத்தவரையிலும் இந்த பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகிறது வர்த்த கிரகங்கள் இந்த ராசிக்கு சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க இந்த விஸ்வாவசாண்டு ஐப்பசி மாதம் மற்ற கிரகங்கள் சிறப்பாக இருந்து இந்த ஒரு உன்னதமான பலன்களை பாரி வழங்க போகிறது என்று சொன்னால் இதே சரி பத்துல ராகு இருக்கு சூப்பர் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் பிரம்மாண்ட நாயகன் அப்ப தொழில வளர்ச்சி பெரிய வளர்ச்சி இருக்கும் கேட்கிற இடத்துல இன்னாதையும் கடன் காட்சிகள் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சிருக்காது இப்போ கடன் கிடைக்கும் அதை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க இல்லை இன்னொரு பிரான்சி ஓப்பன் பண்ணுங்க தொழில் வந்து வளர்ச்சியாக இருக்கும் இல்லை வெளிநாடு போகிறாங்க அப்படின்னா வெளிநாடு போங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட்டு ஈடுபாடுகள் காட்டுவாங்க அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான நேரம் நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் இருமடங்கு வருமானம் வரும் உத்தியோகம் செவ்வாயே வந்து பத்தாம் இடத்தை காவல்துறை தீயணைப்பு நிகரான பணியில் இருக்கும் அங்கு நிதித்துறை நீதித்துறை வழக்கு கலைஞர்கள் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு பிரம்மாண்ட காலம் இந்த மாதம் சனி பகவான் பொறுத்தவரையும் இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்போ பதினோராம் இடத்தில் சனி இருப்பது சூப்பரும் சூப்பர் அப்ப தொழிலில் ஒரு இமாலய வளர்ச்சி இந்த ஐப்பசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது முயற்சி எதுவாக இருந்தாலும் அது நல்ல வெற்றியை தேடி தரும் என்று சொல்லலாம் வழங்க ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழு முதல் பத்து நாள் துலாத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் இருபது நாள் ஆட்சி வருகிறார் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறார் அதாவது கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் ஏழாம் இடம் அப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக பக்க பலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அவங்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நிலை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்கல்றவங்களாக ஒர்க் பண்ண இடத்துல அவங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அல்லது அவங்க பிறந்த வீட்டில இருந்து பாகப்பிரிவுகளை கொண்டு வருவாங்க பொருளோ அல்லது நகையோ இது போல கேஷ் ரொக்கமாக கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் வந்து உங்களுக்கு மன திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு பொழுது உங்களுக்கு ராகு பிரம்மாண்ட மழை பொழியக்கூடிய ஒரு காலம் குபேர சம்பத்து கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விழுந்துகிறது என்று சொன்னால் வினையாகாது குரு பகவான் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் எல்லாம் பாக்கியமாகவே நடக்கும் போறவங்க உயங்கல்லைக்கு போறீங்க உத்தியோகத்துக்கு போறீங்க சொந்த தொழிலுக்காக போறீங்க எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய தருணம் அது மட்டுமல்ல ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா பேர்ல நீங்க போயிட்டு வந்தாலும் நல்லதே ஒரு சூழல் அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் அற்புதமான ஒரு நேரம் நாளை இருப்பதால் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கணும் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான காலம் வெளிநாடு போறவங்களுக்கும் அற்புதமான நேரம் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரையம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் செவ்வாய் வீடு வாங்க வீடு விற்க இதுதான் நல்ல ஒரு அந்த தொழிலில் ஈடுபாடு செய்பவர்களுக்கு சிறப்பான காலம் நேரம் சுக்ரன் புதனுடைய பரிவர்த்தனை யோகத்தால் உங்களை பொறுத்தவரையும் பத்திரிகை துறை மீடியா துறை சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு உன்னதமான காலம் நேரம் ரெண்டாம் இடம் அதாவது ராசிய சனி பார்க்கிறாங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பா இருப்பீங்க அஞ்சாம் இடத்துல அதிபதி நல்ல நிலையில் உச்சமாக இருந்தாலும் சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லைங்க பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை நண்பர்களால் ஆதாயம் கூட்டு பத்து அதாவது ஒன்பது பத்து பதினொன்று சத்ராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து இந்த ஐப்பசி மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம் சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இல்லை வேற எதாவது நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அற்புதமா புரட்சியாக கூடிய தருணங்க இது பல மழை பொழியக்கூடிய ஒரு காலம் நினைச்சதை சாதிக்க முடியும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடத்தக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்த மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி நாளில் கேது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அந்த கேதவுக்கு பிரீத்தி பண்ணிக்கோங்க பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் இந்த அலிப்பசி மாதம் டிசம்பர் ஆசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமா சாதிக்கும் ஒரு மாதம் சந்தோஷமாக திறக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஆடோக்கனோட மத்தபடி எந்த முறையும் இல்லைங்க நன்றி